ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதினா இலைகள் வந்து ஆஞ்ச பிறகு இந்த குச்சிகளை வந்து நம்ம வேணான்னு சொல்லி தூரம் தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அப்படி தூக்கி போட வேணாம். இதை வச்சு சுவையான பானகம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அந்த ஆஞ்ச குச்சிகளையும் எடுத்திருக்கேன், கொஞ்சம் புதினா இலைகளையும் எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். உங்களுக்கு பானகம் செய்ய டைம் இல்லாட்டினாலும் அன்றைக்கி நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ, புதினா எந்த பர்பஸ்க்காக எந்த சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ, இந்த காம்புகளை அரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வாங்க பானகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த புதினா, புதினாவோட காம்பு, கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். அரை மூடி வந்து எலுமிச்சம்பழம் நான் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இது ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டு நாள் ஆச்சு, அதனால் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதில் விதைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம தான் வடிகட்டிட போகிறோம். தேவையான அளவு இனிப்புக்கு வெல்லம் நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து இது பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஐஸ் கட்டியெல்லாம் போட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கிறதுனால நான் வந்து ஐஸ் கட்டியெல்லாம் போடாமல் வார்ம் வாட்டரில் கலந்து தான் நான் வந்து குடிக்க போகிறேன். லெமன்லாம் நம்ம கலந்துருக்கிறதுனால நம்ம வார்ம் வாட்டர் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா சளிக்கு வந்து ஒன்றுமே பண்ணாது. நான் வார்ம் வாட்டர் கலந்து தான் நான் குடிக்க போகிறேன். நீங்கள் ஐஸ் கட்டி சேர்த்து ஜில்லுன்னு சாப்பிட்லாம். ஏலக்காய் இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். என்கிட்ட ஏலக்காய் இல்லை, அரைக்கும் போதே ஏலக்காய் போட்டிங்கன்னா இன்னும் வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ பானகம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. செரிமான கோளாறுக்கு இது ஒரு நல்ல மருந்து. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷனுக்கு அழுத்திக்கிங்க. உங்களோட சப்போர்ட் எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.